ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விற்பனை பதிவு, ரெண்டுமே நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு காளைக்கன்று டாப் கிளாஸான மயிலை காளைக்கன்று மற்றும் ஒரு டாப் கிளாஸான மயிலை கிடை கன்று. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு டாப் கிளாஸ் 9 மாதங்கள் நல்ல டாப் கிளாஸ் தொழில் ரட்டத்தும் அமைப்போட ஒரு பூச்சிக்கோ எருதாட்டுக்கோ ஜல்லிக்கட்டுக்கோ எதுக்கு வேணால் யூஸ் பண்ணுற மாதிரி நல்ல தும்னு பார்த்தீங்கன்னா நல்ல கத்தி சிலை கத்தியாட்ட ஒரு துளி ஆடாமல் அசையாமல் நல்ல தெளிவான காளைக்கன்று, நல்ல பால் மயிலில் தெளிவான காளைக்கன்று, 9 மாதங்களான சுழி சுத்தமான காளைக்கன்று, நல்ல படபடப்பு சுறுசுறுப்பு, நல்ல தாடை ஒரு துளி பார்த்தீங்கன்னா தாடைங்கிறது இல்லைங்க. கொடியிறக்கம் இல்லாமல் கொடியோ தாடையோ எதுவும் இல்லாமல் கழிக்க இந்த கண்ணில் பார்த்தீங்கன்னா கழிப்பு நீங்கள் எதுவுமே சொல்ல முடியாத அளவுக்கு தெளிவான கன்று, நல்ல தோல் நைஸில் 9 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை காளை கன்று, பெருங்கோட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான மயிலை காளை கன்று. கன்று பார்த்து நல்ல வேகம், படபடப்பு, சுறுசுறுப்பு அனைத்து பொறுப்பு இருக்குங்க. கண்ணுக்கு ஒரு கண்ணு காளைக்கண்ணுக்கு என்ன பொறுப்பு வேணுமோ அனைத்து பொறுப்புங்க. அதே இந்த கன்று பார்த்தீங்கன்னா நாளைக்கு காயடிச்சு வரப்போ பார்த்தீங்கன்னா தாடைங்கிறது ஒரு துளி இருக்காதுங்க. அருந்தாடை அப்படி பார்த்தீங்கன்னா தாடையில் அருந்தாடையாக இருக்குங்க. ஆனால் நல்ல கண்ணாக வேணும், 9 மாதங்களுக்கு கண்ணாக வேணும், சுறுசுறுப்பாக வேணும். நம்ம கட்டிட்டு நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம மிரட்டி எடுத்தோம்னா அவ்வளோ படபடப்பு சுறுசுறுப்புங்க. வேகம் நம்ம இழுத்தே கூட பிடிக்க முடியாதுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இழுக்கிறப்ப நம்ம கைத்தை பிடிச்சி நடக்கிறப்ப கொஞ்சம் மிரட்டாமல் எடுத்தோம் பார்த்தீங்கன்னா கட்டி வச்சதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா நல்ல படபடப்போ வேகம் கொண்டித்தனம் சுறுசுறுப்பு அனைத்தும் உண்டு. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், ஒரு 9 மாதம் கண்ணாக வேணும், சுறுசுத்தமாக வேணும், ரேஸ்க்கோ ஜல்லிக்கட்டுக்கோ வேணும், நல்ல படபடப்பு வேணும், நல்ல சுறுசுறுப்பு வேணும். பார்த்தீங்கன்னா நல்ல காது எடுத்து வச்சு நிற்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்ல தோரணையில் தெளிவான கண்ணாக வேணும். இந்த கண்ணை தேவை தேவை 9 மாதங்களான சுழி சுத்தமான பெருங்கோட்டு மயிலை காளை கன்று. இந்த காளைக்கன்று வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் காளைக்கன்று பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதங்கள் இது நல்லா டாப் கிளாஸான மயிலை கெடேரி கன்றுங்க. பார்த்தீங்கன்னா அப்படி குதிரை உடம்புல நல்லா பார்த்தீங்கன்னா குதிரையாட்டவே நல்லா காது தூக்கிட்டு நல்லா ரட்டத்தும் அமைப்போட நல்லா தெளிவான கண்ணுங்க. திமிழ் கட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூச்சிக்காலைக்கு எப்படி இருக்குமோ நம்ம இப்போ காளைக்கன்று போட்டோம்னா அதே மாதிரி அதை விட திமிழ் கட்டில் சூப்பர் திமிழ் கட்டில் நல்லா குதிரை உடம்பு, குதிரை உடம்புனா பார்த்தா குதிரையாட்டம் நல்லா நெட்டு வெட்டில் நல்லா கால் வளர்த்தியில் பார்த்தா திமிலே பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டு திமிழ். இது பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல பெருவெட்டு மாட்டுக்கு பிறந்த ஒரு 7 மாதங்களான சுழிசுத்தமான மயிலை கிடையாது கன்று. இது ஒரு சூழ்நிலை காரணமாக பால் தாய் பார்த்தீங்கன்னா இன்றைய சூழ்நிலை தாய் நேரம் 2 லிட்டர் கறந்துட்டுருக்கேன். ஆனால் ஒரு சூழ்நிலை காரணமாக இந்த கண்ணை கொடுத்துட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்ச இடத்துல இருந்துச்சு. ஆனால் ஒரு சூழ்நிலை காரணமாக இந்த கண்ணை மாடு கொஞ்சம் தவறிட்டனால இது இந்த கண்ணை கொடுத்துருக்காங்க. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், ஒரு 7 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை கிடாரி கன்று வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யணுமா தேர்வு செய்யணும். இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக நம்ம பண்ணால் அட்வான்ஸ் பண்ணாலும் சரி, அனைத்து மாடுகளும் ஜாயின் வாத வசதி செய்து தர பண்ணி முடியுங்க. ஆனால் நல்லா தெளிவான கண்ணு, நல்ல கொம்பு பார்த்தீங்கன்னா பயிர் கொம்பில் கட்டை மூஞ்சில் ஒரு ஷோ குவாலிட்டிக்கு தகுந்த ஷோ குவாலிட்டிக்கு கிடைக்கணும் என்னென்ன கிடைக்கணும் அம்சம் வேணுமோ அனைத்து அம்சங்களும் புறமாடு ஏத்துலையோ வால் சின்னத்துலையோ நல்ல காம்பு ஒரு சில தாய் வந்து நேரம் 3 லிட்டர் பால் கறந்துங்க. ஆனால் தெளிவான கிடரி வேணும், நல்ல டாப் கிளாஸ் கிடரி. புது கிடத்திற்கு சும்மா ஒரு அன்றைக்கி தான் கயிறே போட்டிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக படபடப்பாக இருங்க. ஆனால் தெளிவாக நல்ல குணமான கண்ணாக வேணும், சுழி சுத்தமான கண்ணாக வேணும். இந்த கண்ணை தேவை தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியம் பேசினாலும் சரி, நம்மளோட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். நல்லா தெளிவான கண்ணை ரொம்ப நாளாக தேடிட்டு இருப்பீங்க. SHOW QUALITY-யில் டாப் கிளாஸ் கண்ணாக வேணும் அப்படின்னா இந்த கண்ணை தேவை தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.